இலை உதிர்காலம் முடிஞ்சிச்சு பாருங்கள். நம்மளுடைய கொய்யாக்காய் செடி அப்படியே துளிர் விட்டுருக்கு. இது ஒரு சின்ன கிளை தான். இதிலே பாருங்கள் எத்தனை கொய்யாக்காய் இருக்குது. பிஞ்சு பத்து பிஞ்சுக்கு மேலே இருக்குது. கொய்யாக்காவோட பூ இந்த சின்ன கிளையில பாருங்கள் எத்தனை காய் இருக்குது. நம்மளுடைய குட்டி குட்டி கிளையிலே பாருங்கள் எத்தனை காய்ங்க இருக்குது. ஃபுல்லாக அப்படியே மரம் ஃபுல்லாக நிறைய காய் வச்சிருக்கு. அழகாக துளுத்துருக்கு பாருங்கள்.